துவரம்பருப்பு கொஞ்சம் பாசிப்பருப்பு கொஞ்சம் எடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டுருவோம். அது விசில் இருக்கட்டும். அது இருக்கும்போதே நம்ம வந்துட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அவரைக்காய் இந்த காய் எல்லாமே நம்ம நறுக்கி வச்சுட்டு மல்லிச்செடி எல்லாமே ஒரே இதில் கழுவி வச்சுட்டு பருப்பு வெந்ததுக்கப்புறம் நம்ம எல்லா இதுலேயும் ஒரே இதில் போட்டுட்டு சாம்பார் பொடி, உங்கள் வீட்டு மசால் பொடி நீங்கள் எதாக இருந்தாலும் போட்டுக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு காரம் உங்களுக்கு இன்னும் வேணும்னா கொஞ்சோண்டு தனி மிளகா பொடி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே நல்லா ஒரு கலக்கி தண்ணி, உங்களுக்கு சாம்பார் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இல்லை கெட்டியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. உப்பு நம்ம தேவையான அளவு, சாம்பாருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த தேவையான அளவு நீங்கள் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட பெருங்காய பொடி, பூண்டு இது எதுவுமே எங்கள் வீட்டில் இல்லாதனால நான் போடல. நீங்கள் இருந்தால் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கரெக்டாக அந்த பூண்டு தட்டி போடுறதுனாலும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம ஒரு 2 விசில் விட்டு இறக்கிட்டோம்னா நம்ம அவரைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட்டு அந்த சாம்பார் நல்லா கரண்டி வச்சு நல்லா ஒரு கிளறி விட்டுட்டு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து நம்ம அந்த சாம்பார் கூடயே ஊற்றிட்டோம்னா நம்ம அவரைக்காய் சாம்பார் வந்து ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிரும். குக்கரில் வச்சா இந்த குழம்பு வந்து இன்னும் சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என் வீட்டுக்காரருக்கு வந்து நான் வைக்கிற சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்கும். அவருக்கு தண்ணியாக வச்சா தான் பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். நீங்கள் கெட்டியாக வேணும்னாலும் நீங்கள் நல்லா கெட்டியாகவே வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.